அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாத்தில் இசை ஹராம் ஏன்? இந்த இசை ஹராமன என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? இஸ்லாம் மகிழ்ச்சிக்கு எதிரான மார்க்கம் அல்ல. ஆனால் உங்கள் இதயத்தை அல்லாவிடமிருந்து தூரப்படுத்தும் விஷயங்களுக்கு எதிரானது. நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள், என் உம்மத்தில் சிலர் இசையை ஹலால் என்று கருதுகிறார்கள். உண்மையில் அதன் அர்த்தம் என்னவென்றால், இசை நம் மனதை மயக்குகிறது, குர்ஆனை மறக்க வைக்கிறது, பாவங்களை அழகாக காட்டுகிறது. இசை அதிகமானால் உங்களின் அமல்கள் குறையும். உங்களின் அமல்கள் குறைய குறைய ஈமானும் குறையும். அல்லாவின் நினைவு மறக்கடிக்கப்படும். அதனால்தான் இஸ்லாம் இதயத்தை பாதுகாக்க, உங்களின் ஈமானை உயர்த்த இசையை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறது. குர்ஆனை அதிகமாக ஓதுங்கள். இன்னும் அல்லாவை அதிகமாக திக்ரு செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஈமானை பலவீனப்படுத்தும் இசையை தவிர்த்துவிட்டு நம் ஈமானை பலப்படுத்திக் கொள்ள முயற்சிப்போம் ஆக இன்ஷா அல்லாஹ்.